நம்ம அரசாங்கத்துக்கு வருவோம். ஏன்னா அதுதான் மக்களுக்கு வந்து செய்ய வேண்டியது, அரசாங்கம் தான் செய்யணும். அரசாங்கம் என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபுல்லாக வந்து நான் இதை செய்றேன் அதை செய்றேன் அப்படின்னு எல்லாமே வாய்ஜாலமாகவே போயிட்டுருக்கு. இன்னும் 6 மாசத்துல தேர்தலே வரப்போகுது. இப்போ சமீபத்தில் வந்து முதலமைச்சர் வந்து வெளிநாடு சுற்றுப்பயணம், அதுதான் சொல்லணும், முதலீட்டாளர்கள் ஈர்ப்புன்னு சொல்லி போனாங்க. வந்ததும் அரசாங்கம் ஒரு செய்தி வெளியிடுது. அதுல என்ன சொல்றாங்க, 15,515 கோடிக்கு உரிய முதலீடுகளை இங்கே தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறத அரசாணையே வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லை, 17,000 பேருக்கு வேலை வாய்ப்புகள் இதன் மூலம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச வகையில நான் தெரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, கிட்டத்தட்ட இப்போ அவர் சுற்றுப்பயணம் முடிச்சு வரும்போது 89% ஏற்கனவே இங்கே நடந்துகிட்டு இருக்கிற தொழிற்சாலைகளின் விரிவாக்கத்திற்காக வந்திருக்கு. 10% தான் இப்போ அவர் போனதுல வந்த பணம். இப்போ இந்த ஒரு மாத காலமாவே பார்த்தீங்கன்னா அமெரிக்கால வந்து 50% வரி விதிப்பு போட்டதுனால நம்ம ஊர் எடுத்துங்க, தமிழ்நாடை எடுத்துக்கிட்டோம்னா திருப்பூர், ஈரோடு இங்கெல்லாம் வந்து ஜவுளி தொழில் வந்து சுத்தமா முடங்கி போயிருக்கு. அதுல பணி வேலை செஞ்சவங்கன்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட மொத்தமா சேர்த்தீங்கன்னாக்க அதன் அடிப்படையில செயல்படுற தொழில்கள் இதெல்லாம் பார்த்தாலும் மொத்தம் ஒரு 32 லட்சம் பேருக்கு வேலை இழக்கும் அபாயம் ஏற்பட்டிருக்கு. அதை சரி பண்றதுதான் முதல்வரோட வேலையா இருக்கணும். முதல்ல நீங்க இனிமே புதுசா வர்றது 17,000 பேருக்கு வரப்போகுதுன்னு சொல்றத நான் எடுத்துக்க முடியல. ஏன்னா இருக்கிறவங்க வேலை போகாம முதல்ல பார்க்கணும். அதுக்கு உங்களுடைய அரசு என்ன செய்யுது அப்படிங்கறதான் என்னுடைய கேள்வி. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 23,000 கோடிக்கு கடல் உணவு ஏற்றுமதி வந்து பாதிக்கப்பட்டிருக்கு தூத்துக்குடி மாவட்டத்தில். அங்கிருந்து போறது ஷிப்மெண்ட் போறது இப்ப போகல.